அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் முக்கியமான நாள் தை அமாவாசை அன்று நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருடத்திலையுமே முக்கியமான 3 அமாவாசையில் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த தை அமாவாசை நாளை கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது இன்னும் கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கும். அதனால நம்ம செய்கின்ற எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், பரிகாரமாக இருந்தாலும், பூஜையாக இருந்தாலும், மந்திரம் சொல்றதுனா கூட அதற்கு இரட்டிப்பான பலன் உண்டு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை நாளில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். கடைசி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பொதுவாக மகாலட்சுமி தேவியுடைய வழிபாடு செய்து வரும்போது நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனைகள் இருந்தாலும், பணத்துல எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அத்தனையும் தீரும், பண வரவு அதிகரிக்கும். நம்ம சம்பாதிக்கிறது அத்தனையுமே ஏதாவது ஒரு வகையில விரயம் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பண பிரச்சனைகள் தீராது. அதனால இந்த மாதிரி எந்த விதமான பண பிரச்சனைகளுக்கும் சரி, வியாபாரத்துல தொழில நம்மளுக்கு முன்னேற்றங்கள் வரமாட்டேங்குது, லாபம் கிடைக்கல, தீராத கடன் பிரச்சனைகள் இருக்கு, தீராத வறுமைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தேவியுடைய வழிபாடு நீங்க செய்து வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்ப நாளைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரம் காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 மணிலிருந்து 9. சுக்கிரஹோரை நேரத்துல வாங்குறது இன்னும் சிறப்பான பலன். அப்படி முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க காலையில நல்ல நேரத்துல கூட நீங்க வாங்கி வைக்கலாம். சரி, முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, ஸோ மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் தான் நம்ம வாங்கணும். முதல் பொருள் என்ன அப்படின்னா கல் உப்பு. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை சக்திகளையும் அதை வெளியில அனுப்பி நேர்மறையான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அதனால முதல் பொருளா கல் உப்பு வாங்கி வைக்கிறது நம்ம மகாலட்சுமி தேவியே நம்ம வீட்டுக்கு வந்ததா அர்த்தம். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி வைக்கலாம். கிழமை, ஸோ அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள், அதனால மஞ்சள் குங்குமம் நீங்க வாங்கி வைக்கலாம். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு கூட நீங்க வாங்கிக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற கசப்புகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைமண்ட் கல்கண்டு அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட நீங்க வாங்கி வைக்கலாம். இது போக நீங்க பச்சரிசி வாங்கலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாய் பாக்கெட் ஏலக்காய் நீங்க வாங்கி வைக்கலாம். நீங்க விரலி மஞ்சளாகவோ அல்லது குண்டு மஞ்சளாகவோ வாங்கலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்க மஞ்சள் பொடியா கூட நீங்க வாங்கிக்கலாம். அதாவது ஒரு பொருள் வாங்கி வைத்தால் கூட போதும். நாளைக்கு தை அமாவாசை, எல்லாருமே பித்ருக்களுடைய வழிபாடும் செய்யுங்க, கோவிலுக்கும் சென்று அம்பாளை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் நலமாக மாறும்.